HUBBLE டெலஸ்கோப் கண்டுபிடித்த வேற்று கிரகத்தில் தண்ணீர் இருப்பதை கண்டுபிடித்துள்ளார்கள். அதுவும் நூறு ஒளியாண்டிற்குள்ளேயே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. விஞ்ஞானிகளின் கண்கள் இந்த கிரகத்தை தான் பார்க்க தொடங்கியுள்ளது. வாங்க, என்ன நடந்துள்ளது என்று பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Behind Earth channel வாட்ஸ்அப்லேயும் நம்ம சேனல் கிரியேட் பண்ணியிருக்கோம். சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த சேனலில் தான் நம்ம டெலஸ்கோப் வழியாக எடுக்கக்கூடிய எல்லா பிக்சர்ஸையும் தொடர்ந்து அப்லோட் பண்ண போகிறோம். உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. விண்வெளியில் சுமார் நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் பூமியை சுற்றி கொண்டே பல கோடி ஒளியாண்டு தூரம் வரை ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கும் HUBBLE டெலஸ்கோப் சுமாராக தொண்ணூற்றி ஏழு ஒளியாண்டு தூரத்தில் ஒரு நட்சத்திரத்தை ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்த போது திடீரென அந்த நட்சத்திரத்தின் லைட் ஒளியானது மறைந்து பின் மீண்டும் பிரைட் ஆனதை கண்டுபிடித்தது. உடனே டெலஸ்கோப்பின் பவர்ஃபுல் இன்ஸ்ட்ருமெண்ட் அந்த நட்சத்திரத்தின் ஒளி லைட் மறைய காரணம் என்ன என்பதையும் கண்டுபிடித்தது. ஆம், நாம் எதிர்பார்த்தது போல அது ஒரு கிரகம்தான். அதன் சூரியனை சுற்றும் போது கிரகம் அந்த சூரியனின் வெளிச்சத்தை மறைத்ததால் அந்த நட்சத்திரத்தின் ஒளி மறைந்தது என்பதை உறுதிப்படுத்தினார்கள். இந்த ஆராய்ச்சியை தான் பிளானட் டிரான்சிட் மெத்தட் என்கிறார்கள். இதோ இதுதான் planet transit method animation video. இதோ இதுதான் சுமார் தொண்ணூத்தி ஏழு ஒளியாண்டு தூரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட நட்சத்திரம் star G J nine eight two seven. இந்த நட்சத்திரத்தை இப்போது புதியதாக கண்டுபிடிக்கப்பட்ட கிரகத்தோடு சேர்த்து மொத்தமாக மூன்று கிரகங்கள் சுற்றி வருகின்றது. அதில் ஒன்றுதான் G J nine eight two seven D. இந்த கிரகம் நம் பூமியை விட இரண்டு மடங்கு பெரியது. இந்த கிரகம் சுற்றும் சூரியன் பூமியிலிருந்து சரியாக பீசஸ் விண்மீன் தொகுதி கான்ஸ்டலேஷனில் தான் கண்டுபிடித்துள்ளார்கள். இந்த சூரிய குடும்பத்தின் ஏஜ் வயது கிட்டத்தட்ட ஆறு பில்லியன், அதாவது அறுநூறு கோடி ஆண்டுகள் என்பதையும் கண்டுபிடித்துள்ளார்கள். இந்த மூன்று கிரகமும் நம் பூமியை போல பாறை கிரகங்கள் தான். இதில் G J nine eight two seven D கிரகம்தான் நீர் நிறைந்த வளிமண்டலத்தை கொண்டிருக்கிறது. ஒரு கிரகத்தின் வளிமண்டலத்தில் நீர் ஆவியாதல் நடக்கிறது என்றால் நிச்சயம் அந்த கிரகத்தில் நீர் திரவ நிலையில் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகமாகவே இருக்கும் என்பதுதான் ஆராய்ச்சியாளர்களின் முடிவு. இந்த கிரகத்தை தொடர்ந்து ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். பார்க்கலாம், இந்த கிரகம் நீரால் ஆன ஏரியோ அல்லது ஆறுகளோ இல்லை கடலையோ கொண்டிருக்கிறதா என்று. இப்படி நீர் நிறைந்த வளிமண்டல கிரகத்தை நேரடியாக கண்டுபிடிப்பது இதுவே முதல் முறை. இந்த கண்டுபிடிப்பு நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், நிச்சயம் இது போல நீர் இருக்கும் கிரகங்கள் மற்ற நட்சத்திரங்களையும் சுற்றி கொண்டிருக்கலாம். அதை கண்டுபிடிப்பதுதான் நமது பிரதான இலக்கு என்பதுதான் அவர்கள் கூறும் கருத்து.
இந்த ஒரு கிரகத்தை மட்டுமே HUBBLE டெலஸ்கோப் கடந்த மூன்று வருடமாக தொடர்ந்து கண்காணித்து கொண்டே இருந்துள்ளது. இதுவரை இந்த மூன்று வருடத்தில் மட்டுமே பதினோரு முறை இந்த கிரகம் அதன் சூரியனுக்கு முன்னால் சுற்றும் போது, இதோ இப்படித்தான் இப்படி சுற்றி வரும்போது அந்த சூரியனிலிருந்து வரும் ஒளி லைட் அப்படியே இந்த கிரகத்தின் வளிமண்டலம் வழியாக நுழைந்து ஹப்பிளின் கண்களுக்கு தெரியும். அப்படி வளிமண்டலம் வழியாக வரும் லைட் வெளிப்படுத்தும் அந்த கிரகத்தின் வளிமண்டலம் எப்படிப்பட்ட தனிமங்கள் எலிமெண்டால் ஆனது என்பதை HUBBLE டெலஸ்கோப் இந்த G J nine eight two seven d என்ற கிரகத்தின் வளிமண்டலம் நீரால் தான் நிறைந்திருக்கிறது என்று கண்டுபிடித்திருந்தது. ஹப்பிளின் இந்த கண்டுபிடிப்புகள் கிரகத்தின் வளிமண்டலத்தில் இருக்கும் ஹைட்ரஜன் நிறைந்த வளிமண்டலத்தில் தண்ணீர் இருக்கிறதா இல்லை வளிமண்டலமே அதிகபட்சம் தண்ணீரால் ஆனதா என்று உறுதியாக கண்டுபிடிக்க முடியவில்லை HUBBLE டெலஸ்கோப்பால். விரைவில் நாங்கள் அதையும் கண்டுபிடிப்போம் என்கிறார்கள் HUBBLE டெலஸ்கோப் விஞ்ஞானிகள். எப்படி பார்த்தாலும் இந்த கண்டுபிடிப்பிலிருந்து வரப்போகும் ரிசல்ட் ஒன்றுதான். அதாவது வளிமண்டலத்தில் இருக்கும் ஹைட்ரஜன் நீர் ஆவியாதலை அதிக அளவில் தூண்டி இருந்தாலும், வளிமண்டலமே நீர் நிரம்பிய மேகங்களாக இருந்தாலும் ஆச்சரியம் இல்லை என்பதுதான் உண்மை. G J nine eight two seven d கிரகம் அதன் ஆறு பில்லியன் ஆண்டு காலத்தை, அதாவது அறுநூறு கோடி ஆண்டுகளை அதன் சூரியனின் அருகிலேயே சுற்றி இருந்தால் தீவிரமான சூரிய கதிர்வீச்சு ரேடியேஷன் நிச்சயம் ஹைட்ரஜனை கொதிக்க வைத்து நீர் ஆவியாக்கி இருக்கும். ஆனால் ஹப்பிளின் கண்டுபிடிப்பில் அந்த கிரகம் வளிமண்டலம் அருகில் ஹைட்ரஜன் கண்டுபிடிப்புகள் எதுவுமே இதுவரை எங்களுக்கு கிடைக்கவில்லை. எனவேதான் இந்த கிரகம் அதிகபட்சமாக நீர் நிறைந்த வளிமண்டலம்தான் என்பதை விஞ்ஞானிகள் ஆதரிக்கிறார்கள். விஞ்ஞானிகளின் கணிப்பு ப்ரிடிக்ஷன் படி பார்த்தால் இந்த கிரகம் அநேகமாக பாதி அளவு தண்ணீரும் பாதி அளவு பாறையாலான கிரகம் என்று தான் நம்புகிறார்கள். இந்த கிரகம் தண்ணீர் இருக்க அதிகப்படியான வாய்ப்புகள் இருப்பதால் இதை HUBBLE வைத்து மட்டுமே உறுதிப்படுத்த முடியாது. அதனால் தான் விஞ்ஞானிகள் ஏற்கனவே ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்பை தொண்ணூற்றி ஏழு ஒளியாண்டு தூரத்தில் இருக்கும் அந்த கிரகத்தை நோக்கி ஏற்கனவே ஆராய்ச்சியை தொடங்கிவிட்டார்கள். போதுமான டேட்டா வந்த பின்புதான் அந்த கிரகம் தண்ணீர் இருக்க வாய்ப்புள்ள கிரகமா என்பதே தெரியும். பார்க்கலாம், எண்பதாயிரம் கோடி மதிப்புள்ள ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் அந்த கிரகத்தின் தன்மையை நமக்கு துல்லியமாக காட்டுகிறதா இல்லையா என்று. நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான பல வீடியோக்களோடு உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.